ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்டியான சூப்பரான meen kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஸ்டைலில் நீங்கள் meen kulambu வச்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. 2-3 நாள் வச்சு சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டு. அதே மாதிரியே நமக்கு இருக்க இருக்க டேஸ்ட் நமக்கு அதிகமாக தாங்க இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல் நல்லா மீன் எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, எண்ணெய் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். நம்ம குழம்புக்கு ரெடி பண்ணுறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இது நல்லா ஊறி இருக்கும். அப்போது நமக்கு இந்த மீனில் நல்லா உப்பு காரம்லாம் நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ எப்பயுமே meen kulambu செய்கிறப்ப முன்னாடி இந்த மாதிரி மீனை ரெடி பண்ணி வச்சுருங்க குழம்புல போடுறதுக்கு முன்னாடி. இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துறேன். தேங்காய் எண்ணெயும் சேர்த்துக்கலாம், கடலெண்ணெய் ரெண்டுமே சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் காயட்டும். சோம்பு போட்டுக்கலாம், வெந்தயம். இப்போ சோம்பும் வெந்தயமும் நல்லா பொரியட்டும். ஒரு 10லேருந்து 12 அளவுக்கு பூண்டு நல்லா உரித்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பூண்டு சேர்த்தும் போது அந்த ஃப்ளேவர் நமக்கு நல்லாயிருக்கும் குழம்பு சாப்பிட்றப்ப. ஸோ அதனால் பூண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு அதை நல்லா பொரிஞ்சோன்னா வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன வெங்காயமாக பார்த்து, பெரிய வெங்காயத்துலேயும் சின்னதாக பார்த்து எடுத்திருக்கேன். அதுவும் ஒரு பெரிய சைஸ் தக்காளி அதை நல்லா சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கனால இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வருது, நல்லாயிருக்கும். meen kulambu தேங்காய் எண்ணெயில் பண்ணும்போது நல்லா வாசமும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ புளி இந்த அளவுக்கு எடுத்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காய தக்காளி நல்லா வதங்கின பிறகு தான் நம்ம புளி சேர்க்கணும். புளி இந்த சைஸ் எடுத்தோம்னாலே நமக்கு போதும், நல்லா புளிப்பாக இருக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள் நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்க்குறேன். மல்லித்தூள் சேர்த்து செய்யும்போது நமக்கு குழம்பு நல்லா கிரேவி நல்லா கிடைக்கும். ஸோ 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்க்குறேன். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த ஸ்பைசஸோட பச்சை வாசம்லாம் போகிற வரைக்கும் நல்லா அது அந்த புளி தண்ணியோட கொதிக்கணும். இதை கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க விட்டுட்டோம்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுக்குள்ளே நம்ம அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயமாக எடுத்திருக்கேன். ஒரு 3லேருந்து 4 பல்ல அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குழம்பு எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு அரைக்கிற பொருள் எல்லாமே நீங்கள் பார்த்து அதிகமாகவும் குறைச்சும் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துறோம். தேங்காய், வெங்காயம், பூண்டு, சீரகம், சோம்பு சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக மிளகும் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்க போகிறோம். எந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு நல்லா அரைச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு நம்ம. இப்போ இதை நம்ம குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா நம்ம புளியோட இந்த ஸ்பைசஸ்லாம் சேர்த்துனது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க தேங்காவை சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். அது லைட்டாக ஒரு கொதி வந்த பிறகு நம்ம மிக்ஸ் பண்ணி மீனில் மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள், எண்ணெய் சேர்த்து கலந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா? அந்த மீன் பார்த்திங்கன்னா நல்லா இப்போ நமக்கு உப்பு காரம்லாம் பிடிச்சிருக்கும். அதை நம்ம இந்த குழம்போட சேர்த்துக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே குழம்பு எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்கள் இதே மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் meen kulambu வருங்க. கண்டிப்பாக இதை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அது லைட்டாக கொதிக்கும் போதே நம்ம மீனை சேர்த்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அது சிம் பண்ணி வச்சுருங்க. சிம் பண்ணி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 1/4 மணி நேரம் வச்சுருந்தோம்னா மீன் நல்லா அது கொதிக்கும் போது நம்ம ஆஃப் பண்ணிடாமல் சிம்லேயே வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 1/4 மணி நேரம் அது நல்லா அந்த மாதிரி சுண்டி வரும்போது தான் meen kulambu நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் சேர்க்கும் போதே தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துடலாம். பாருங்கள், உங்களுக்கே தெரியும் நம்ம எந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருந்தோம். நல்லா ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்தேன். நல்லா பார்த்திங்கன்னா அது நல்லா நமக்கு சுண்டி வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக நமக்கு meen kulambu ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ ஒரு வாசமாக நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்து செஞ்சுருக்கனால அந்த ஃப்ளேவர் நல்லா சூப்பரான வாசத்தோட டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருந்தது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்களும் கமெண்ட்டில் கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்தோம் அப்படின்னா திரும்பவும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும் நமக்கு. இது நமக்கு சாதத்தோடு வச்சு சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க meen kulambu. ஸோ கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல்ற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஒரு 1/4 மணி நேரமே ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு எப்படி சூப்பராக தெரியுது பாருங்கள் meen kulambu. கண்டிப்பாக அடுத்த டைம் மீன் எடுத்தால் இதே மாதிரி எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Okay friends, bye.